இரண்டாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நின்ற பலன்கள். இரண்டாம் அதிபதி லக்னத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் தனது குடும்பத்தின் மீது பாசமாக இருப்பார். குடும்ப நிர்வாக நிச்சயம் கிடைக்கும். ஜாதகர் போஜன பிரியர். தனது வருமானத்தின் மூலமாக பொறுப்பை ஜாதகர் மேற்கொள்வார். ஜாதகருக்கு வாழ்க்கையில் வருமானம், ஜாதகருக்கு புகழ், அந்தஸ்து கிடைக்கும். வேறு ஒரு குடும்பத்தின் சுமையும் ஜாதக ஏற்பார். இரண்டாம் அதிபதி இரண்டாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். இரண்டாம் அதிபதி இரண்டில் நிற்கும்போது ஆட்சி பலத்தில் இருப்பார். ஆகவே இரண்டாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கும். சிறப்பான குடும்பம், நல்ல வருமானம், பேச்சு திறமை, சொத்து சேர்க்கை போன்றவை ஜாதகருக்கு கிடைக்கும். இரண்டாம் அதிபதி மூன்றாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் தனது வருமானத்தை இளைய சகோதரருக்காக செலவழிக்கிறார். எழுத்து கலைகள் மூலம் ஜாதகருக்கு வருமானம் கிடைக்கும். தரகர் தொழில், கமிஷன் தொழில் மூலம் ஜாதகருக்கு வருமானம் உண்டு. ஜாதகர் தனது வருமானத்திற்காக புதிய முயற்சிகளை எடுப்பார். இரண்டாம் அதிபதி நான்காம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகருக்கு வாகனம், நிலம், வீடு, தாயார் மூலமாக வருமானம் கிடைக்கும். தாயார் ஜாதகரோடு வாழ்வார். தாயார் ஜாதகரின் வருமானத்திற்கு உதவி செய்வார். வீடு, நிலம், வாகனம், விவசாயம் சார்ந்த தொழில்கள் மூலமாக ஜாதகருக்கு வருமானம் உண்டு. ஜாதகரின் கிடைக்கும். ஜாதகர் தனது மூலமாக வருமானம், சுய சம்பாத்தியத்தில் சொத்துக்களை சேர்ப்பார். ஜாதகருக்கு சுகமான சொத்துக்கள் வாழ்க்கை உண்டு. இரண்டாம் அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். பிள்ளைகளால் வருமானம் உண்டு. பூர்வீக சொத்தின் மூலமாக லாபம் பெறுவார். அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்தால் கிடைக்கும். இவரது ஜாதகர் செய்த பூர்வ புண்ணியத்தின் பலனாக ஜாதகர் நல்ல வருமானம், ஆன்மீகம் பேசுவார். ஜாதகருக்கு குலத்தொழில் மூலமாக வருமானம் உண்டு உண்டு. குழந்தை பிறந்த பின்பு ஜாதகருக்கு வருமானம் உயரும். ஜாதக ஜாதகர் தனது புத்தியை பயன்படுத்தி வருமானம் பெறக்கூடிய அமைப்பில் இருப்பார். இரண்டாம் அதிபதி ஆறாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் அடிமை உத்தியோகம் செய்து வருமானம் ஈட்டுவார். வங்கி, மருத்துவம், வட்டித் தொழில் சார்ந்த உத்தியோகம் செய்து வருமானம் ஈட்டுவார். எதிரிகள் மூலமாக வருமானம் இழப்பு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை இராது. திருமணப் பிரிவினை ஏற்பட வாய்ப்புண்டு. இரண்டாம் அதிபதி ஏழாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் திருமணத்திற்கு பின்பு நல்ல வருமானம் ஈட்டுவார். மனைவி மூலமாக தனவரவு உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி அமைவாள். ஜாதகர் கூட்டுத் தொழில் செய்து வருமானம் ஈட்டுவார். தகுந்த வயதில் திருமணம் நடைபெறும். ஜாதகருக்கு குடும்ப நண்பர்கள் உண்டு. அவர்களால் வருமானம் வரும்.
இரண்டாம் அதிபதி எட்டாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் தனது பேச்சின் மூலமாக வம்பு வழக்குகளில் சிக்கிக் கொள்வார். ஆயுள் காப்பீட்டு நிறுவனம், நீதிமன்றங்களில் வேலை செய்வதன் மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும். மறைமுக விஷயங்கள், ஆராய்ச்சி, ஜோதிடம், மாந்தீரிகம் மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும். ஜாதகரின் குடும்பத்தில் சச்சரவு உண்டு. தனது வருமானத்தில் பேராசை கொள்வதால் ஜாதகர் வருமான இழப்பு மற்றும் வம்பு வழக்குகளை தேடிக்கொள்கிறார். இரண்டு கூடையவன் எட்டில் இருக்கும்போது வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டும் யோகம் கிடைக்கிறது. இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். பூர்வீக தொழில் செய்து ஜாதகர் வருமானம் ஈட்டுகிறார். ஆன்மீகம், யாத்திரை மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும். வருமானம் நட்டுவதற்காக ஜாதகர் அதிக பயணங்கள் செய்ய வேண்டியது வரும். ஜாதகர் துரியத்தோடு பேசுவார். ஜாதகர் ஆன்மீகம் பேசுவார். தந்தை ஜாதகரின் வருமானத்திற்கு உதவி செய்வார். ஜாதகர் மிகச்சிறந்த வருமானம் ஈட்டுவார். ஜாதகருக்கு நல்ல குடும்பம் மற்றும் வருமானத்தில் அதிர்ஷ்டம் அமையும். மக்கள் சேவை டிரஸ்ட் செய்வதால் ஜாதகருக்கு வருமானம் வரும். இரண்டாம் அதிபதி பத்தாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். சுய தொழில் மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும். ஜாதகரின் வருமானத்தை மையப்படுத்தி சமூகத்தில் பட்டம் பதவிகள் தேடி வரும். ஜாதகரின் உத்தியோகத்தில் பதவி உயர்வி மற்றும் வருமானம் மிகச்சிறப்பாக வரும். ஜாதகர் வாக்குவன்மை உடையவராக இருப்பார். சாதுரியமாக பேசுவார். குடும்பத்தில் ஒருவர் ஜாதகர் செய்கின்ற தொழிலில் ஜாதகருக்கு உதவி செய்பவராக இருப்பார். இரண்டாம் அதிபதி பதினோராம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். வருமானம் ஈட்டுவதற்கு இது மிகச்சிறந்த அமைப்பு. ஜாதகர் தனது வருமானத்தின் மூலமாக சந்தோஷமடைவார். ஜாதகர் தனது வருமானத்தை மூத்த சகோதரத்திற்காக செலவு செய்வார். இரண்டாம் அதிபதி பன்னிரண்டாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகரின் வருமானம் அனைத்தும் வீண் விரயமாகிறது. குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்கிறார். கடன் தொல்லையால் ஜாதகர் அவதிப்படுகிறார். ஜாதகர் வெளிநாட்டில் இருக்கும் வரை மிகச் சிறப்பாக சம்பாதிக்கிறார். கடன் சார்ந்த நிதி நிறுவனங்கள், மருத்துவம், வெளிநாட்டு கம்பெனி இவைகள் சார்ந்த உத்தியோகத்தில் ஜாதகர் இருக்கும்போது நன்கு சம்பாதிக்கிறார்.